யாழ் போதனா வைத்தியசாலை விவகாரம் உண்மைகளை உடைக்கும் பணிப்பாளர். இளம் குடும்பஸ்தர் கூரிய ஆயுதத்தால் வெட்டி படுகொலை. அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதி நிதிய பணம் ரணில் வெளியிட்டு அறிவிப்பு. காத்தான்குடி மக்களிடமிருந்து ஜனாதிபதி அனுரவுக்கு பறந்த கடிதம். வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். சொகுசு வாகனத்தில் வீடு சென்ற பாதாள உலக புள்ளி. யாழ் போதனா வைத்தியசாலையில் தற்போது 1350 படுக்கைகள் உள்ளன. எனினும் படுக்கை வசதிகள் போதாமையாக உள்ளன. சில சமயங்களில் நோயாளிகளில் நிலத்திலும் படுக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகிறது. எதிர்வரும் நாட்களில் மேலும் 3 விடுதிகளை திறக்க உள்ளோம். இதன் மூலம் இந்த படுக்கை வசதிகள் ஓரளவு மேம்படும் என நினைக்கின்றேன். மகப்பேற்று கட்டட தொகுதி மற்றும் இருதய நோய் கட்டட தொகுதி அமைக்கப்பட வேண்டும். யாழ் போதனா வைத்தியசாலையில் பணிபுரியும் தொண்டர்களுக்கு நாம் நியமனங்களை வழங்க முடியாது. சுகாதார அமைச்சே அதனை செய்ய வேண்டும். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சையை பெறுபவர்கள் பூர்ணமான நம்பிக்கையை கொண்டுள்ளனர். ஆனால் சமூக வலைதளங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கு இந்த வைத்தியசாலையில் என்ன நடைபெறுகின்றது என்பது தெரியாது என்ற வகையில் வைத்தியசாலையின் சேவையை சிதறடிக்கும் வகையில் சொல்லப்படும் காரணங்கள் பூதாகரமாக வெளியில் கொண்டு செல்லப்படும். ஆகவே உண்மையை அறிந்து கொள்ளுங்கள் என்பதை எனது வேண்டுகோள். இவ்வாறு தெரிவித்தார் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி. யாழ் போதனா வைத்தியசாலையின் சேவைகள் அவர் தொடர்பில் அண்மை காலமாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனாவின் வைத்தியசாலை தொடர்பான நடத்தைகள் தொடர்பில் தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அதற்கு பதிலளித்துள்ளார். களுத்துறை கட்டுக்குருந்த பகுதியில் உள்ள வீடொன்றில் 2 பிள்ளைகளின் தந்தையொருவர் கொல்லப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் பயாகல காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். களுத்துறை கட்டுக்குருந்த சனச மாவட்டத்தில் வசிக்கும் பத்திரமுள்ள கிராமத்தைச் சேர்ந்த அமித் பிரியதர்ஷன என்ற 36 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வீடு ஒன்றில் மர்மமான முறையில் ஒருவர் இறந்து கிடப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் விசாரணை நடத்தியதில் வீட்டின் அறையில் தலைகீழாக சடலம் கிடந்துள்ளது. உயிரிழந்தவரின் மார்பு மற்றும் வயிற்றில் ஆழமான காயங்கள் காணப்பட்டதாக விசாரணை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த கொலை தொடர்பாக யாரும் கைது செய்யப்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். களுத்துறை பிரிவு குற்றத்தடுப்பு புலனாய்வு அதிகாரிகள் மற்றும் நீதவான் ஆகியோர் விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பயாகல காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
2022ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் வரையான தனது ஆட்சி காலத்தில் பொதுமக்கள் பிரதிகளின் மருத்துவ உதவிக்கான தனிப்பட்ட கோரிக்கைகள் அனைத்தும் ஜனாதிபதி நிதியத்தின் நிலையான நிர்வாக நடைமுறைகளின் கீழ் கையாளப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிக்கை ஒன்றில் தெளிவுபடுத்தியுள்ளார். ஒரு கோரிக்கையை தவிர எந்த ஒரு தனிநபருக்கும் ரூபா 1 மில்லியனுக்கு மேல் நிதி உதவி வழங்கப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த காலகட்டத்தில் வழங்கப்பட்ட பல குறிப்பிடத்தக்க விநியோகங்கள் அவர் வெளியிட்ட அறிக்கையில் விவரிக்கப்பட்டுள்ளன. மேல் மாகாண முன்னாள் முதலமைச்சர் ஏ இசுர தேவப்பிரிய பெரேரா நவலோக வைத்தியசாலையில் இருதய சத்திர சிகிச்சை மேற்கொள்ள ரூபா 1 மில்லியன் ரூபா வழங்கப்பட்டது. ரூபா லங்கா ஹாஸ்பிட்டலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் யு சரத் கொங்ககே இதய அறுவை சிகிச்சை மேற்கொள்ள 500,000 வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ்.சி. முத்துக்குமாரரான விஷன் கேர் நிறுவனத்திடமிருந்து காது கேட்கும் கருவிகளை வாங்க 400,000 வழங்கப்பட்டது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ்.ஏ. ஜெகத்குமார் ஆசிரிய வைத்தியசாலையில் இருதய சத்திர சிகிச்சையை மேற்கொள்ள ரூபா 1 மில்லியன் வழங்கப்பட்டது. இதேவேளை மூத்த நடிகை மாலினி பொன்சேகாவிற்கு இந்தியாவில் உள்ள அப்பலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சென்னையில் உள்ள இலங்கை துணை தூதரகத்தின் மூலம் ரூபா 5 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டது என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் கலை மற்றும் சினிமா துறைக்கு பொன்சேகா ஆற்றிய சிறப்பான பங்களிப்பை அங்கீகரிப்பதற்காக இந்த ஆதரவு வழங்கப்படுவதாக விக்ரமசிங்க கூறினார். கடந்த 2 வருடங்களாக மேலும் பல கலைஞர்கள் இதேபோன்ற உதவிகளை பெற்றுக்கொண்டனர் என்றும் அவர் கூறினார். கடந்த 2 வருடங்களில் ஜனாதிபதி நிதியமானது ரூபா 100 மில்லியன் நிதியுதவியை மருத்துவ சிகிச்சைக்காக வழங்கியுள்ளது. நோயாளிகள், விண்ணப்பதாரர்கள் மற்றும் தீவிர கவனிப்பு தேவைப்படும் குழந்தைகளுக்கான ஆதரவு இதில் அடங்கும் என அவர் தெரிவித்துள்ளார். காத்தான்குடி பொதுமக்கள் வீதி புனரமைப்பு மற்றும் வடிகான் அமைப்பு பூர்ணப்படுத்தல் தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளனர். அத்துடன் மழைக்காலங்களில் இப்பிரதேசத்தில் வீதியின் இருமரங்கிலும் உள்ள வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்து வருடா வருடம் பல சொத்தழிவுகளையும் அசௌகரியங்களையும் ஏற்படுத்துவதாக ஜனாதிபதிக்கு அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இக்கிராம சேவகர் பிரிவுக்குள் பிரபல பாடசாலையான காத்தான்குடி மத்திய கல்லூரி, பெண்கள் சந்தை மற்றும் யூமாம் பள்ளிவாசல் என்பவற்றுடன் அதிகளவான பிரயாணிகள் இம்மத்திய வீதியை பல்வேறு தேவைக்காக பயன்படுத்துவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் மழைக்காலங்களில் பாதசாரிகள், பாடசாலை செல்லும் மாணவர்கள், மத அனுஷ்டானங்களுக்காக பள்ளிவாசல் செல்பவர்கள் மற்றும் பல்வேறு தேவைக்காக இவ்வீதியை பயன்படுத்துவோர் மிகுந்த சிரமங்களையும் துன்ப துயரங்களை சந்திக்க வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வீதியை புனரமைப்பு செய்வதற்கு முன்னதாக பகுதி வரை கட்டப்பட்டுள்ள வடிகானை மீன்பிடி இலாகா வீதியிலுள்ள வடிகானுடன் இணைந்து அழிவு மற்றும் நாசகங்களில் தங்களை காப்பாற்றுமாறும் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இலங்கையில் தற்போது பயன்படுத்தப்படும் வாகனங்களின் விலைகள் வேகமாக குறையும் என ஜப்பான் இலங்கை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. அடுத்த வருடம் பிப்ரவரி 1ஆம் திகதி முதல் தனிப்பட்ட பாவனைக்கான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படவுள்ள நிலையில் வாகனங்களின் விலை குறையவுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்து அந்த சங்கத்தின் தலைவர் ஜகத் ராமநாயக், குறைந்த இயந்திர திறன் கொண்ட வாகனங்களே நாட்டுக்கு மிகவும் பொருத்தமானது. கொரோனா தொற்று நோயுடன் 2021 முதல் நாட்டிற்கு வாகனங்களை இறக்குமதி செய்வதை தடை செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. பல ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுள்ளன. இதன்படி அடுத்த ஆண்டு பிப்ரவரி 1ஆம் திகதி முதல் தனிப்பட்ட பாவனைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அந்த நிலைமையுடன் நாட்டில் வாகனங்களின் விலைகள் வேகமாக குறையும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வெளிநாட்டு கையிருப்பு 6.5 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ள நிலையில் வாகன இறக்குமதி தொடர்பில் பகுப்பாய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க அண்மையில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் வழக்கில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட குடு சலிந்து எனும் பாதாள உலக கும்பல் புள்ளி சொகுசு வாகனத்தில் வீடு திரும்பிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடு சலிந்து எனும் பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் கடந்த 2023 மார்ச் மாதம் 15ஆம் திகதி மடகஸ்காரில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நீண்ட விசாரணைகளின் பின்னர் போதைப்பொருள் வர்த்தகம், மனித படுகொலை மற்றும் பயங்கரவாதத்திற்கு உதவிய குற்றச்சாட்டுகளின் கீழ் அவருக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீண்ட காலத்தின் பின்னர் நேற்று முன்தினம் அவர் பாணாந்துறை நீதிமன்றத்தில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நீதிமன்றத்திற்கு வெளியே வந்த குடு சலிந்து கருப்பு கண்ணாடி பொருந்திய சொகுசு வாகனத்தில் ஏறி தனது ஆதரவாளர்கள் சட்டத்தரணிகள் சகிதம் பேரணியாக வீடு திரும்பியுள்ளார். இந்த சம்பவம் பாணாந்துறை பிரதேசத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன் சம்பவத்தை வேடிக்கை பார்த்த போலீசார் மற்றும் குடிசலிந்துவின் வாகனத்தில் ஏறிச் சென்ற சட்டத்தரணிகள் ஆகியோர் மீது பொதுமக்கள் அதிருப்தியை வெளிக்காட்டியுள்ளனர்.